தூத்துக்குடி மக்களுக்கு ஒரு துயர் என்றாலும், தூத்துக்குடி மக்களுக்கு ஒரு இன்னல் என்றாலும், அடுத்த நிமிடத்தில் ஓடி வருகிற ஒரே ஆளுமை மிகுந்த அமைச்சர் நம்முடைய அமைச்சர் பெருந்தகை என்பதை எல்லோரும் அறிவார்கள். எப்படி இந்த மண்ணிலே ஒரு கலங்கரை விளக்கமாக நம்முடைய பெருமைக்குரிய அண்ணாச்சி அவர்கள் நிமிர்ந்து நின்றாரோ, தூத்துக்குடி என்றால் கலைஞரின் முரட்டு பக்தர் என்கிற அந்த அடையாளம் என்பது மாத்திரம் கிடையாது. அரசியலிலே மக்களுக்கு சிற்கரங்களால் இன்று நலத்திட்டங்கள் உதவிகளை இங்கே வழங்குவதற்கு வருகை தந்திருக்கிற நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் பெருந்தகையாளர் தலைவர் தளபதியார் அவர்களின் நெஞ்சில் நினைவில் நீக்கமர நிறைந்திருக்கிற நம்முடைய அன்பு சகோதரி அவர்கள், நம்முடைய எண்ணமெல்லாம் நிறைந்திருக்கிற முத்துநகர் என்றால், தூத்துக்குடி சீமை என்றால் தலைவர் கலைஞர் அவர்களின் முரட்டு பக்தர் என்று சரித்திரத்தில் பதிவு செய்திருக்கிற ஐயா அவர்கள் நமக்கு விட்டு சென்றிருக்கிற அற்புத விளக்கு இந்த மண்ணின் இருளை துடைப்பதற்கும்
இல்லம்மா, இல்லம்மா, இல்ல இல்ல, இப்போ மேயர் வந்து ஃபுல் சப்போர்ட்ல இருக்காங்க. அவங்களுக்கு சப்போர்ட் தான். மேயர் பழைய பள்ளியை இடிச்சு புதுசு கட்டி இருக்கோம். எல்லாத்துக்கும் தெரியும்.
இருங்க அப்படியே.
அடிபட்டு மிதிப்பட்டு தன்னுடைய நண்பரை கூட அந்த மிசா சிறைச்சாலையிலே சிட்டிப்பாவை இழந்தவர் தான் நம்முடைய தலைவர் அவர்கள். படிப்படியாக முன்னேறி வந்தவர். இளைஞரணி செயலாளர், மேயரு, கழக பொருளாளர், கழக செயல் தலைவர் என்றெல்லாம் வந்து இன்னைக்கு நம்முடைய கழகத்தை கட்டி காத்து வருகிறார். 1.5 கோடி தொண்டர்களை கட்டி காத்து வருகிறவர் தான் நம்முடைய தலைவர். அவருக்கு தான் இன்னைக்கு பிறந்த நாள் விழா கொண்டாடுகிறோம். பிறந்த நாளை முன்னிட்டு நம்முடைய மக்களுக்கு ஒரு பரிசும் இனிப்பும் வழங்கும் இந்த இனிய நிகழ்ச்சி அது முழுமையாக நம்முடைய கடந்த வாரத்திலே நம்முடைய பவானி அவருடைய வார்டில் வச்சிருந்தோம். இந்த வாரம் நம்முடைய நிர்மல்ராஜ் அவருடைய வார்டில் இன்னைக்கு வச்சிருக்கிறோம். நம்முடைய பகுதி எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறது என்பதை நீங்கள் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். முந்தையெல்லாம் நம்முடைய கடற்கரை பகுதியில் தண்ணி வசதியே இல்லாத ஒரு நிலை இருந்தது. ஆங்காங்கே ஒவ்வொரு தெருவை மட்டும் நான் எதிர்க்கட்சி எம்எல்ஏ இருக்கும் வச்சு கொடுத்துருந்தேன். பின்பு இப்பொழுது வீடுகள் தோறும் செழிக்க செழிக்க தண்ணி என்பது நம்முடைய மாநகரம் முழுதும் எல்லா பகுதியிலும் நல்ல முறையில் தண்ணி வசதி செய்து கொடுத்துருக்குறோம். கான் வசதி செய்து கொடுக்கப்பட்டுள்ளது, சாலை வசதி செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. இன்னும் ஒரு சில இடங்களில் சாலை வசதி செஞ்சு கொடுக்கணும், அதையும் நாங்கள் ஏற்றுக்கிறோம். அதே போல் எப்போனாலும் மழை வந்தாலே நம்முடைய ஊர் பிரச்சனையாக இருக்கும். இந்த முறை தான் நம்முடைய நிர்மல் கொஞ்சம் நிம்மதியா இருக்கான்னு நினைக்கிறேன். கரெக்ட் தானே? இந்த முறை நமக்கு வேலை கம்மி, மோட்ரு எல்லா இடமும் வைக்கல, ஒரு சில இடத்துல தண்ணி இருந்தது மட்டும் லாரியில் எடுத்துட்டு முடிச்சாச்சு. அந்த அளவுக்கு நம்முடைய 4 வருஷமாக நம்முடைய முதலமைச்சர் தளபதியாருடைய தலைமையில நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு தூத்துக்குடி மாநகரமே வளர்ச்சி அடைந்து வருகிறது. அடிப்படை வசதி செய்து கொடுக்கப்பட்டுள்ளது என்பதை மட்டும் இங்கு உறுதி கூறிக்கொண்டு, ஆகவே அப்படி ஒரு தகுதியுள்ள ஒரு தலைவருக்கு தான் இன்னைக்கு நம்ம பிறந்த நாளை கொண்டாடுகிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் கொள்கையிலிருந்து ஒரு காலும் அணுகளவும் பிசகாது கொள்கையை பின்பற்றக்கூடிய ஒரு கட்சி. எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், எல்லா மக்களுக்கும் எல்லாம் செய்யணும். நமக்கு எந்த ஜாதி வேறுபாடு கிடையாது, நம்முடைய மத வேறுபாடு கிடையாது, நாமெல்லாம் தமிழர் என்ற முறையில் ஒன்றிணைவோம் என்பதுதான் நம்முடைய கொள்கை கோட்பாடு. ஆகவே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய மோடி அவருடைய ஆட்சியில இங்க வந்து நமக்கு எல்லாரும் நம்ம கல்விக் கொள்கை, புதிய கல்விக் கொள்கையில கையெழுத்து போடணுன்றான். கையெழுத்து போட்டான்னா ஹிந்தி கட்டாயம் படிக்கணுன்றாங்க. ஆனால் நம்ம எப்பவுமே நம்முடைய மொழிக்கு உடைய பெருமையை காத்தவர்கள். நம்முடைய மொழி ஆங்கிலமும் தமிழும் படித்ததுனால தான் இன்னைக்கு தமிழன் உலகமெங்கும் இருக்கிறான். கனடாவில் 5 லட்சம் தமிழர்கள் இருக்கிறாங்க, சுவிட்சர்லாந்தில் 5 லட்சம், ஆஸ்திரேலியாவில் 5 லட்சம் தமிழர்கள் இருக்கிறாங்க. இவ்வாறு உலகமெங்கும் தமிழன் பரவி இருக்கிறான், பெரிய பெரிய பொறுப்பில் இருக்கிறான். உலகத்தில் எங்கேனாலும் தமிழனை பார்க்க முடியுதுன்னா அது காரணம் அவன் ஆங்கில புலமை பெற்றதுனால தான். ஆகவே நம்ம தமிழிலும் ஆங்கிலத்திலும் புலமை பெற்றுள்ளோம். எங்களுடைய நல்ல முறையில் தான் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறோம், நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறோம் என்று கூறிதான் எங்களுடைய மொழியை நான் காப்பாற்ற வேண்டும். நீங்கள் இந்தி மொழி திணிச்சிங்கன்னா தமிழ் மொழி மறந்துடுவாங்க, தமிழ் மொழிக்குரிய முக்கியத்துவம் கொடுக்க முடியாது, கொடுக்கப்படாது என்பதை தான் தலைவர் சொல்றார். யாரும் ஹிந்தி கற்றுக்கலாம், உருது கற்றுக்கலாம், பிரெஞ்சு கற்றுக்கலாம், என்னன்னாலும் கற்றுக்கலாம், ஆனால் கட்டாயம் என்று எங்களை திணிக்காதீர் என்பதை தான் தலைவர் சொல்றாரு, நம்முடைய தளபதியார், நம்முடைய முதலமைச்சர் சொல்றார். ஏன்னா குஜராத்தில் யாருமே குஜராத்தி பேசுறது கிடையாது, குஜராத்தி மொழியில யாரும் படம் எடுக்கல, எந்த பாட்டும் வராது. வாய்ப்பு தந்து நான் வழங்குவேன்னு சொல்லியிருக்காரு. நிச்சயமா அதை தருவோம் என்பதை நாம கூறிக்கொள்ள விரும்புகிறோம். அதுபோல பெண்களுக்கு பஸ்ஸில் இலவச விடியல் பயணம், கட்டணமில்லா பயணம் வழங்கப்பட்டு வருகிறது. புதுமை பெண் கல்லூரி படிக்கும் மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் அவங்க வங்கி கணக்கில் வழங்கப்பட்டு வருகிறது. கல்லூரி படிக்கும் இளைஞர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டு வருகிறது. அதுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் கல்லூரியில் சேர்ந்த உடனே கல்லூரியிலேருந்து விண்ணப்பம் செஞ்சால் போதும், எல்லாத்துக்கும் கொடுக்குது இந்த அரசு. அதுபோல் படிக்கிற நம்ம மாநகராட்சி பள்ளியில் படிக்கிற பிள்ளைங்களுக்கு காலை உணவு திட்டம், இந்த வருஷத்துல இந்த வருகின்ற ஜூன்ல இருந்து அரசு உதவி பெறும் பள்ளிக்கும், அதாவது தொடக்க பள்ளி இருக்கு பாருங்க, அரசு உதவி பெறும் பள்ளிக்கும் காலை உணவு திட்டம் இந்த வருஷம் மாநகராட்சியில் வழங்குவதற்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார்கள். ஆகவே நம்முடைய பகுதியை சார்ந்த நிறைய அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிகளுக்கும் இந்த வருகின்ற ஜூன் முதல் வருகிற ஆண்டு முதல் நமக்கு காலை உணவு திட்டம் வழங்கப்பட உள்ளது. இவ்வாறு பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கி வரும் நம்முடைய முதலமைச்சருடைய பிறந்த நாள் தான் நம்ம இன்னைக்கு கொண்டாடி வருகிறோம். ஆகவே நீங்கள் என்றும் அவருடைய கரத்தை பலப்படுத்த வேண்டும். எத்தனை எதிர்ப்பு கொடுத்தாலும், மோடியா இருந்தாலும் அமித்ஷாவா இருந்தாலும் எத்தனை எதிர்ப்பு கொடுத்தாலும் அதற்கெல்லாம் நிமிர்ந்து நின்று நம்முடைய தலைவர் அவர்கள் இன்னைக்கு தொகுதி வரைவரைக்கு என்று அகில இந்திய அளவிலான ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்கிறார்கள். அகில இந்திய அளவிலான தலைவர்களை ஒருங்கிணைத்துள்ளார்கள் நம்முடைய தலைவர் அவர்கள். ஆகவே இந்திய தேசிய அளவில் ஒரு பேசப்படும் தலைவராக நம்முடைய தலைவர் என்று விளங்கி வருகிறார். அவருக்குத்தான் நாம் பிறந்த நாளை கொண்டாடுகிறோம் என்று மட்டும் கூறிக்கொண்டு அவருடைய கரத்தை நீங்கள் பலப்படுத்துங்கள். ஏன்னா மக்களோடு மக்களாக இருந்து எப்படி எங்கள் தலைவர் உத்தரவிட்டது போல நானா இருந்தாலும் நிர்மலா இருந்தாலும் துணை மேயரா இருந்தாலும் இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தருமே மக்களோடு மக்களாக இருந்து பணியாற்றுவார்கள் என்பதை மட்டும் கூறிக்கொண்டு என்றும் உங்களுக்கு சேவை செய்யதான் நாங்கள் இந்த பொதுப்பணியில் ஈடுபட்டுள்ளோம் என்று கூறி இந்த உதவியை உங்களுக்கு வழங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
டாக்டர் யாரு? எங்கே? அந்த அருண்.
டோக்கன் இருந்தாலும் வாங்கிட்டு வாங்க, ஒன்றும் அவசரப்படாதீங்க. நீங்க முடிக்க வேண்டாம், பிடிக்க வேண்டாம், அப்படியே வரிசையில் வாங்க, வர வர கொடுப்பாங்க. மெதுவா வாங்க போதும். ஆட்கள் வந்துடும், வாங்கிடுவாங்க. கொஞ்ச நேரம் நீங்க பேசாம சேர்ல உட்கார்ந்துருக்க, ஒரு 10 நிமிஷம் முடிச்சிருவாங்க. இடிக்க வேண்டாம், பிடிக்க வேண்டாம், ஒவ்வொருத்தரா வந்து வாங்கிடலாம். ரொம்ப ஸ்பீடா போகும்.